வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இன்றைய தினம் இரண்டு குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற மோதலில் சிலர் காயமடைந்த நிலையில் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில் நேற்றைய தினம் தனி நபர்களுடைய தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவம் போலீஸ் நிலையம் வரை சென்றது. பின்னர் இன்று இரண்டு தனிநபர்களது ஊரவர்களும் இணைந்து தாக்குதலில் ஈடுபட்டனர். இதன்போது ஒரு மோட்டார் சைக்கிள் தீ வைத்து எரிக்கப்பட்டதுடன் ஒரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வட்டுக்கோட்டை போலீசார் நிலைமைகளை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முயற்சித்த போது போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டது. இதன்போது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். அத்துடன் ஒரே குழுவை சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். மூளாய் பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
ஐயா இங்கே வாங்க ஐயா.
பெரிய மட்டத்துக்கு போகும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.